சினிமாக்கள்லேயே வந்துட்டதுக்கு பிறகு இதெல்லாம் இந்த காட்சிகளுக்கெல்லாம் இன்னுமா டிமாண்ட் இருக்குது. நீங்கள் சினிமாவில் என்ன காட்டல? அனிமல்னு ஒரு படம் பார்த்தேன், அதில் என்ன பாக்கி இருக்குது? சகலத்தையும் காட்டுறாங்க. அதனால் இந்த படமெல்லாம் இன்னும் ஓடுதுன்னா ஆச்சரியமா இருக்கு. ஏஐ வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நான் ஆட்கள் உங்கள் முகம் மாத்திரம் இருந்தால் போதும், மிச்சம் எல்லாத்தையும் வந்து ஏஐ பண்ணி இப்படி எல்லாம் வேணும்னு நீங்கள் இதை கொடுத்துட்டீங்கன்னா, அப்புறம் கமாண்ட் கொடுத்துட்டீங்கன்னா படம் எடுத்து கொடுத்து. இன்றைக்கி ப்ளூ ஃபிலிம் பார்க்குறதுக்கு பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி சீரியலில் என்ன காட்டுறாங்க? நீங்கள் சொன்னது பூரா சீரியலுக்கு என்ன சென்சார் இருக்குது?
ம். ஆனா அதுக்கு கண்ணியமா தானே சார் இருக்கு ஓரளவு.
என்னத்த கண்ணியத்தை காட்டுறாங்க?
ம்.
ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்து சாப்பாட்டை வந்து தரையில் போட்டு சாப்பிடுன்றாங்க. இந்த கொடுமையெல்லாம் வந்து அந்த அந்த காலம் இருந்தாங்க சென்சார் பண்ணுவாங்க. இன்றைக்கி கேட்கறதுக்கு ஆள் அந்த சைபர் கிரைம்ல நம்ம கேட்டோம், ஆபாசமாக நடிச்சா பரவாயில்ல, பேசினா தப்பான்னு முடிஞ்சு போச்சு. உடனே என்ன கோர்ட்டு கூட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சம ஒரு பெண், ஒரு ஊம பெண்ணை வந்து சா சாப்பாட்டை தரையில் போட்டு சாப்பிடுன்னு சொல்லி கணவன் பண்ணுற கொடுமையை அனுமதிக்கிறாங்க. அரசியல் ரீதியாக பேசுகிற என்ன மாதிரி ஆட்களுக்கு தான் சென்சார் வச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, எங்களை தான் ஜெயிலுக்கு போடுறதுக்கு இது பண்ணுறாங்களே ஒழிய இந்த ஆபாசத்துக்கு அவங்க போடுறது இல்லை.
சார் வணக்கம். இந்த சோசியல் மீடியாஸ் அதேபோல தொழில் சாதனங்கள், இந்த செல்போன்ஸ்லாம் பெருகிய பிறகு அதிகமான டாக்ஸிக்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அதில குறிப்பா இப்போ பேச வேண்டிய தலைப்பு என்னன்னா, அ ஒரு கேரளாவில ஒரு தம்பதி, மலையாள தம்பதிகள். அவங்க வந்து எழுபத்தி ஒரு உடல் உறவு காட்சிகள், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் நைட் அந்த இ இரவு அந்த நடந்த அந்த காட்சிகள வந்து சோசியல் மீடியால அது வந்து போட்டு, அத ட்ரெண்ட் ஆக்கி அத வந்து வருமானம் பார்த்துருக்காங்க. காரு, பங்களாலாம் வாங்குனதாகலாம் வந்து புகைப்படங்கள், தகவல்கள்லாம் வருது. இது வந்து ஒரு சீரழிவின் உச்சமாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அ இத வச்சே சம்பாதிக்கணுமா? குடும்ப தாம்பத்தியத்தை ஏ ஏற்படுத்தினது வந்து அத ஒரு காட்சிப்படுத்தி, அத ஷூட் மாரி எடுத்து இதுல இப்ப டெலிகாஸ்ட் பண்ணி சம்பாதிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு அது புரியல. சினிமாக்கள்லேயே வந்துட்டதுக்கு பிறகு இதெல்லாம் இந்த காட்சிகளுக்கெல்லாம் இன்னுமா டிமாண்ட் இருக்குது.
ம்.
நீங்கள் சினிமாவில் என்ன காட்டல? அனிமல்னு ஒரு படம் பார்த்தேன், அதில் என்ன பாக்கி இருக்குது? சகலத்தையும் காட்டுறாங்க. அதனால் இந்த படமெல்லாம் இன்னும் ஓடுதுன்னா ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலத்தில் இருந்தது வா வா கணுக்கால் தெரிஞ்சாவே ஆச்சரியமாக இருந்தது ஒரு காலம்.
ம், ம்.
இன்றைக்கி ப்ளூ ஃபில்முங்கிறது அன்றைக்கி ஏஐ வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் ஒரு ச நேற்று ஒரு படம் பார்த்தேன், ஒரு ஒரு ப்ரோமோ ப்ரோமோ ஒன்று பார்த்தேன். அதில் பார்த்தா அந்த ஒரு பிரபல நடிகை ஒரு ப ஒரு பிரபல படத்தில் இஷ்டத்துக்கு உடைகளை அணிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அதை பார்த்தாவே ஏஐயில் பண்ண மாதிரி இருக்கு. நல்லா சில இதில் வந்து அந்த தலை இப்படி திருப்பும் போது அந்த ஏஐ தெரியுது நமக்கு.
ம், ம், ம்.
ஆக ஏஐ வந்ததுக்கு பிறகு முகம் மட்டும் கிடைச்சா போதும். இப்போ ஒரு ஒரு விளம்பரம், ஒரு நகைக்கடை விளம்பரமோ ஏதோ அருமையான பெயிண்டிங்கெல்லாம் வச்சு அந்த பெயிண்டிங்கெல்லாம் அப்படியே உயிர் பெற்று வருது.
ஓ!
ஏஐ அப்படியே அப்போ பெயிண்டர் வந்து ஒரு பக்கத்தை தான் வரைஞ்சிருப்பாங்க, அடுத்த பக்கம் எப்படி இருக்கிறது தான் கற்பனை பண்ணி வந்திருக்குது. அதனால் அது ஏஐ வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நான் ஆட்கள் உங்கள் முகம் மாத்திரம் இருந்தால் போதும், மிச்சம் எல்லாத்தையும் வந்து ஏஐ பண்ணி கொடுத்துரும். இப்படியெல்லாம் வேணும்னு நீங்கள் இதை கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் க கமாண்ட் கொடுத்துட்டீங்கன்னா படம் எடுத்து கொடுத்துரும்.
ம்ஹ்ம்.
இப்போ இன்றைக்கி இன்னொரு செய்தி பார்த்தேன், ஒரு ப ஒரு படம் வந்து முழுக்க முழுக்க ஏஐலேயே தயார் பண்ணி வெளியிட்டு பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா, எந்த கதாபாத்திரமும் வந்து உயிர் உள்ள கதாபாத்திரம் ஏஐ உருவாக்கின கதாபாத்திரம் அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஏஐயில் ஏற்கனவே வந்து உங்களுக்கு சோஃபியான்னு ஒரு ரோபோட்டிக் இது பண்ணியிருக்காங்க.
ம், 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 ம்.
அந்த சோஃபியா வந்து இன்னைக்கு கேள்விகளுக்கு பதிலெல்லாம் சொல்கிறது உலகம் முழுவதும் டிவியில் வந்து பிரபலமாக இருக்குது. சோஃபியான்னு பேர் அவ்வளோ அழகாக இருக்குது.
ம், ம், ம்.
அது இவ்வளோ அழகாக இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அந்த நெறியாளர் கேட்குறாரு, மனித நெறியாளர்.
ம். ம், ம்.
வெக்கப்படுது. அது அந்த அதைத்தான் வந்து டெர்மினேட்டர் படத்தில் காட்டினாங்க. அதை தமிழில் வந்து எந்திரன் பேர் எடுத்தாங்க. அதை அந்த விஷயத்தை விட்டுட்டு காட்டாடை அடி இருந்து துப்பாக்கியில் சுடுற மாதிரி போயிட்டாங்க. கம்ப்யூட்டர் சிந்திக்க ஆரம்பிக்கணும்னா அதில் தான் நமக்கு வந்து ஆபத்து. அந்த அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு நீங்கள் எதையுமே நீங்கள் வந்து படமாக எடுத்துக்கணும்.
ம். இல்ல திரைப்படத்துக்காவது சென்சார் போர்டுங்கிற ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம நாடகங்கள்லாம் பார்க்குறோம். அதுக்கு கிடையாது. அது கொஞ்சம் ஓரளவு கண்ணியமா இருக்குன்னு வச்சுக்கங்க. இதுல கூட சென்சார் இருக்கப்பவே இவ்வளவு வரம்பு மீறிய காட்சிகள்லாம் கூட வருது. இப்ப சோசியல் மீடியாஸ் இப்ப இதுல வந்து குடும்ப சண்டைகள வச்சு வந்து வ அந்த கன்டென்ட்ட வந்து வைரல் ஆக்குறது. அதேபோல கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடிய இந்த சர்ச்சைகள் இவர்களாவே வந்து சண்டையை உண்டாக்கி, இவர்களாவே அந்த காட்சிய அது ஷூட்ட ஷூட் பண்ணி அத வந்து போட்டு வைரல் ஆக்கி அத வந்து சம்பாதிக்கிறது ரெவென்யூக்கான இதுவா பார்க்கிறது. அது ம்.
அது எனக்கு அதுதான். ஏன்னா படங்கள்ல எல்லாமே வந்ததுக்கு பிறகு இந்த படமெல்லாம் இன்னைக்கு டிமாண்ட் இருக்குதாங்கிறது பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதை வச்சு பணக்காரரால தான் ஆச்சரியமா இருக்கு.
ஓஹோ!
இன்னைக்கு ப்ளூ ஃபிலிம் பார்க்கறதுக்கு பெரிய விஷயமே கிடையாதுங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு சீரியல்ல என்ன காட்டுறாங்க? நீங்க சொன்னது பூரா சீரியலுக்கு என்ன சென்சார் இருக்குது?
ம். ம். ஆனா அதுக்கு கண்ணியமா தானே சார் இருக்கு ஓரளவு.
என்னத்த கண்ணியத்தை காட்டுறாங்க?
ம்.
ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்து சாப்பாட்டை வந்து தரையில போட்டு சாப்பிடுன்றாங்க. இந்த கொடுமையெல்லாம் வந்து அந்த அந்த காலமாக இருந்தாங்க சென்சார் பண்ணுவாங்க. இன்னைக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் என்ன வேணாலும் காட்டுறாங்க.
ம். ம். ஏன் சார் ரஜினி ரசிகர்கள் மண் சோறு சாப்பிடுறாங்க.
மண் சோறு சாப்பிட்றது வேறங்க.
ஆஹ.
அந்த கணவன் வந்து அந்த சாப்பாட்டை பிளேட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ஆஹ.
அந்த பிளே அந்த சாப்பாடை எடுத்து கீழே போட்டுட்டு மண்ணில் போட்டுட்டு இப்போ சாப்பிடுங்கிறான்.
ஆ. சரி. அ, அ, அ.
வீட்டுக்குள்ளார நடக்குது. மண் சோறு சாப்பிட்றது வேண்டுது. அதை எப்படி நீங்கள் எப்படி நியாயப்படுத்தும் போது அது அது அந்த நியாயம் வந்துடுது.
ம்ஹ்ம்.
ஆக ஊடகத்தை ஊடகத்தினுடைய இது இந்த மாதிரி இருக்குது, அதை நியாயப்படுத்துறீங்க. அந்த நியாயத்தை வச்சு தான் கதை எழுது. ஓ ஓ எவனோ ஒருத்தனை ஒருத்தர் கட்டிக்கிட்டு இருப்பா, என்னைக்கு இருந்தாலும் அவன் உன்னை துரத்திட்டு நான் அங்கே வரேனா இல்லையா பாரு, இதுதான் கதை.
ம். ம், ம், ம். ம்ஹ்ம்.
அப்புறம் மாமியார் வந்து கொடுமை, நாத்தனார் கொடுமை, வேற என்ன கதைகள் இருக்குது?
ம். இது சோசியல் மீடியாஸ்ல பார்க்கிறோம். ஒரு தம்பதி, ஒரு குடும்ப தம்பதி இப்படி பண்றாங்களே! இது ஒரு கலாச்சார சீர்வழிவாச்சே! இத கண்டிக்கணுமே!
கலாச்சார சீர்கழிவுங்கிறதெல்லாம் வந்து எங்க காலத்து தான்.
அப் ஆ, ஆ.
இன்னைக்கு கலாச்சாரமே அதுதான்.
இல்ல இது கண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய ஒரு சமூகங்கள்.
அதான் நீங்க உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ஓ.
நீங்க என்ன, நீங்க இளைஞர் இல்லை.
இல்ல சார். உங்க கொள்ளு பேரன் அளவு தான் சார் நானு.
அதான் அதான் சொல்றேன். இன்னைக்கு எங்க பசங்கள்லாம் இதை வந்து சீரியஸாக பார்க்கல, அது ஒன்றும் இல்லை பாட்டு போறாங்க.
ஓ! ஆஹா.
இதுக்கு மேல என்னடா காட்டுவாங்கன்னு.
ம்.
அது இல்லைப்பா, இதை விட மோசமாலாம் இருக்குது.
ம். இல்ல சோசியல் மீடியாவுல இது வந்து இந்த காட்சி இப்படி இருந்துச்சு. அவ இந்த டே இந்த பொசிஷன்ல பண்ணும்போது நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே வந்து எழுதுறாங்க. அந்த காட்சிகள வந்து கட் பண்ணி போடுற போடுங்கிற பொழுது, சோ அப்ப அரசு சோசியல் மீடியாஸும் சென்சார்ஷிப் போட வேண்டிய ஒரு கட்டாயம், நிர்பந்தம்.
சோசியல் மீடியாவுக்கு வரணுங்க, எல்லாத்துக்கும் வந்து தான் தீரணும். இப்போ அவங்க வந்து அரசியல் ரீதியாக பேசுகிற என்ன மாதிரி ஆட்களுக்கு தான் சென்சார் வச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, எங்களை தான் ஜெயிலுக்கு போடுறதுக்கு இது பண்ணுறாங்களே ஒழிய இந்த ஆபாசத்துக்கு அவங்க போடுறது இல்லை.
ம்.
இப்போ என்ன வந்து விசாகா கமிட்டியில் இது பண்ணாங்க, ஆபாசமாக நான் பேசுனேன். அந்த சைபர் கிரைமில் நம்ம கேட்டோம், ஆபாசமாக நடித்தா பரவாயில்ல, பேசுனா தப்பான்னு முடிஞ்சு போச்சு.
<laughs>
உடனே என்ன கோர்ட்டு கூட்டு போயிட்டாங்க.
ஓ!
இந்த மாதிரி ஒரு சம ஒரு பெண், ஒரு ஊம பெண்ணை வந்து சா சாப்பாட்டை தரையில போட்டு சாப்பிடுன்னு சொல்லி கணவன் பண்ற கொடுமையை அனுமதிக்கிறாங்க.
ம், ம்.
அந்த அந்த மருமக சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து விஷத்தை கலக்கிறாங்க. அவ படி இறங்கி வரும்போது அந்த இடத்துல எண்ணெயை ஊற்றி அவ கீழே விழுந்து சாவற மாதிரி காட்டுறாங்க. நெருப்புல எரிஞ்சு போயிட்டாங்கிறாங்க. என்ன வேணாலும் காட்டுறாங்க.
ம்ஹ்ம்.
யார் கேட்கறது? தா தாலியே கட்டாம வந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
நான் ஒன்றும் உனக்கு தாலி கட்டலையே, நான் ஒன்றும் உனக்கு புருஷன் இல்லையேன்னு இதெல்லாம் வருது. எங்கள் காலத்து கலாச்சார பிரகாரம் இதெல்லாம் த இதாக இருக்கும். சா சாந்தின்னு ஒரு படம் வந்ததுங்க. கண்ணிழந்துடுறான் அந்த கதாநாயகி.
ம்.
சிவாஜி கணேசன், தேவிகா, விஜயகுமார் எல்லாம் நடித்த படம். அந்த படத்தில் வந்து அந்த கண்ணிழந்த வந்து தன்னுடைய கணவனாக வந்து சிவாஜியை அந்த மாதிரி நடிச்சா, உண்மையான கணவன் வந்து எஸ் எஸ் ராய். அது ஒரு ஒரு என்னது ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு உடல் ஊனமுற்ற ஒருத்தருக்கு, ஊனமுன்ன ஒருத்தரை வந்து அந்த ஊனத்தை பயன்படுத்தி கணவனே வேறங்கிறது மாதிரி காட்டுறது தவறு, இது சமுதாயத்துக்கு கேடு விளைவுன்னு சொல்லி படத்தை பேன் பண்ணிட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
அந்த சாந்தி படம்.
ம்.
அந்த காலம் வேற. இன்னைக்கு அவனை கண்ணையே குருடாக்கி இவன் வந்து இவன் போய் சேர்ந்துக்கிற அளவுக்கு கதை வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சீ சீரியலுக்கு என்ன இது இருக்குது, தடை இருக்குது?
ம், ம், ம். ம், ம், ம்.
எதை வேணாலும் காட்டுறாங்க.
நீங்க சொல்றது ம்.
தேசிய கீதம் மாதிரி உன்னை அவங்ககிட்ட இருந்து பிரித்து அந்த இடத்துல நான் வரேனா இல்லையாங்கிறத மட்டும் பாரு.
ம்ஹ்ம்.
இது இந்த டைலாக் இல்லாமல் ஒரு சீரியலே கிடையாது.
அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ்காரங்க பூராமே கற்பழிக்கிறதுக்கு ரெடியாகவும் அடித்து உதைக்கிறதுக்கு கொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறதா காட்டுறாங்க.
இப்ப நாலு செவுத்துக்குள்ள ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து உடலுறவு எடுக்கிறது, ஷூட்டா பண்ண ஷூட் பண்ணி அந்த லைட்டிங்ஸ் வச்சு எடுக்கிறதுங்கிறது யூஎஸ்ல அந்த மாரி இண்டஸ்ட்ரீஸே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பான் இண்டஸ்ட்ரீஸ். இப்போ அந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து இப்போ இந்தியாவுக்கும் வரப்போகுதா? இந்தியாவுல அந்த மாதிரியான பான் இண்டஸ்ட்ரீஸும் வந்து அது அதிகமாக போகிறதா? அப்படிங்கிற ஒரு அச்சமும் அச்ச உணர்வு ஏற்படுது சார் இதன் மூலியமாக.
நீங்கள் என்ன எங்கே இருக்கிறீங்க? நான் தான் அனிமலுங்கிற படத்தை பா கொஞ்சம் தயவு செஞ்சு இன்னும் பார்க்கலையா? நீங்கள் போய் பாருங்க. மே மே இந்த ஃபில்முங்க அது, தேட்டரில் ஓடின படங்க.
ம். ம்ஹ்ம்.
என்ன பாக்கி இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம ஊர் பொண்ணு தான் நடிச்சிருக்கு, ராஷ்மிகா மந்தனா. போய் பாருங்க
ஆ.
என்ன நடிச்சிருக்குன்னு, என்ன போய் என்ன நடிச்சிருக்குதுன்னு போய் பாருங்க போங்க.
இல்ல, இல்ல அதுல பச்சையா அப்பட்டமா வராதுல்ல சார். ஆ, ஆ.
ரெண்டு ஒரு நாலு சீன் வருது படம் முழுக்க அதே தான். பிளேனுக்குள்ளார செக்ஸ் வச்சுக்கிறது எப்படி, அந்த பிளேனு பறக்கும்போது அது கீழே போயிடுது, உடனே எந்திரிச்சு பிளேனை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு மறுபடியும் செக்ஸ் வச்சுக்கிறாங்க.
ம். அ. ம், ம்.
இப்படியெல்லாம் காட்டு.
அப்ப அமெரிக்காவே மிஞ்சிருச்சுன்றீங்களா இந்திய பிச்ச வாங்கணுமா?
அமெரிக்கால பிச்சை வாங்கணும், நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
<laughs>
நம்ம எங்கே இருக்கிறோம்? அமெரிக்கா நம்மக்கிட்ட வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஓ! ஆஹ.
அதெல்லாம் நீங்கள் இன்னும் என்ன எனக்கு பின்னா பின்னாடி காலத்தில் இருக்கிறீங்க.
இல்ல சார். இப்போ இந்த சிந்தனைகள் இருக்குல்ல சார். இப்போ ஒவ்வொரு இப்ப நீங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கீங்க. இந்தியர்கள் அந்த சிந்தனையிலேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த போர்னோகிராபி கூடுதலான அந்த சிந்தனையிலேயே வந்து டை டைவர்ட் பண்ணுது நம்ம இந்தியர்கள. இப்போ ம இப்போ அந்த பொசிஷன், இந்த பொசிஷன் அப்போ அதிகமா தேடுறான். இந்த பொசிஷன் தான் நல்லா இருக்குமே, அந்த பொசிஷன் பார்க்க நல்லா இருக்குமே. இது வ அ அ ஆ.
அதெல்லாம் கடந்துட்டாங்க. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப பழைய சாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருக்கிறீங்க, இது ரெண்டாயிரத்தி இருபது, நல்லா மாறி போச்சு.
இல்ல. <laughs> ம். ம், ம், ம்.
இன்றைக்கி அதெல்லாம் ரொம்ப சாதாரண, ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
ரீல்ஸுன்னு ஒரு ஆப் ஒன்று வருது, வீடியோன்னு ஒரு ஆப் வருது. உடம்பை தூக்கி தூக்கி வெளிப்படுத்துறது தான் அது பூரா.
ஓ!
என்ன ஒரு நாள் ரீல்ஸுன்னு போட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு தட்டி பார்க்குற விதவிதமாக வருது.
ம்.
எப்படி அது உள்ளே வந்துன்னு கேட்டால் என் ஸ்டூடெண்ட்ஸ் சிரிக்கிறான், சார் உங்களுக்கு எப்படி சார் வருது, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எனக்கு வரல, உங்கள் கணவனுக்கெல்லாம் வருது அப்படின்னு. அப்புறம் என்கிட்ட இருந்தால் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டான்.
ம்ஹ்ம்.
என்ன வேணாலும் காட்டுறாங்க.
ம், ம்.
ரீல்ஸு வீடியோ நிறையா இது வாட்ஸ்அப் இதில் நம்ம செல்ஃபோனில் வருது, வந்துக்கிட்டே விதவிதமாக வருது.
ம், ம். ம்.
பல பிரபலங்களுடைய இதெல்லாம் வருது.
ம்.
முகம் மட்டும் இருந்தால் போதுங்க.
இல்ல சார். இப்போ ஒரு காலத்துல வறுமைக்கு தள்ளப்பட்டாங்க இந்த மாரி சூழ்நிலையில. இல்ல குடும்ப சூழ்நிலைக்காக தள்ளப்பட்டார்கள் பெண்கள், ஆண்களாக இருக்கட்டும். இப்போ வந்து த ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்க்குள்ள இது புகுது இல்லையா? இப்ப இந்த எழுபத்தி ஒரு காட்சிகள் வந்து வெளியிட்டாங்கன்னா, ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்க்குள்ள இது புகுது. ஒரு ஒரு சமூகத்துக்குள்ள புகுந்திருக்கு.
அதான் இன்னைக்கு அது ஒரு விள ஒரு வருமானமாக, இன்னைக்கு அது ஒரு வருமானமாக போச்சு, ஏன் வரக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் அதுக்கு இது காரணம்.
ஓ!
இன்னைக்கு அந்த கலாச்சாரத்தோடு ஈடுபடுத்துறது.
ம், ம்,
நான் என்னுடைய இளைஞர்கிட்ட பேசும்போது நீங்கள் அந்த காலத்து ஆசாமி சார், இதெல்லாம் பெருசாக எடுக்காதீங்க சார்ட்டு போகிறாங்க.
இப்ப ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க. இது எய்ட்ஸே ஏற்கனவே வந்து இப்ப நான் எச்சரிக்கை விடுத்தீங்க நம்ம சேனல்லயே ஒரு வாட்டி மாசுவுக்கு இருபத்தையாயிரம் கேஸ்னா it's not a a ordinary.
ordinary சொல்ல அப்புறம் அப்புறம் அது பொய் செய்தி, அது தவறான செய்தி
இல்ல அஸ் இல்ல செய்தின்னு சொல்லி அத மாம் அமைச்சர் அவர்களே செய்திருக்கிறார். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான்.
இல்லை, அது மாதிரி இல்லைன்ட்டாங்க.
ம்.
கொரோனாவை பற்றி வந்த செய்திகள்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்.
ம். இல்ல கொரோனா இல்ல. அந்த இது.
கொரோனா எய்ட்ஸ் எல்லாத்துக்குமே அது அதெல்லாம் இல்லைன்ட்டாங்க.
ம், ம், ம். ஓகே. அப்போ இது வந்து வ அந்த நோய்க்கும் சரி, சமூக சீர்கேட்டுக்கும் சரி, வ அது ஒரு இன்னும் வீரியப்படுத்தும்ல சார்?
சமூக சீர்கேடுங்கிறது வந்து அந்த பார்வையெல்லாம் இன்னைக்கு போயிடுச்சுங்க. சமூகம் அதை வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு, அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே. ஓகே. சமூகம் இந்த அக்செப்ட் பண்ணிடுச்சு.
இந்த இந்திய சமூகம் அதை அக்செப்ட் பண்ணி வருமானமோ கருமானமோ அது காரணம் கிடையாது.
வருமானம் வந்துச்சுன்னு வருதுன்னு தெரிஞ்சா ஆ.
எங்கள் காலத்து இது வந்து இன்னைக்கு கிடையாது.
ம், ம், ம்.
இன்னைக்கு செக்ஸ் விஷயத்தில் இந்தியர்கள் எங்கேயோ போயிட்டாங்க, பழைய காலத்துக்கே போயிட்டாங்க.
ஓ! ஓ!
அதனால் இன்றைக்கி வந்து இதெல்லாம் சொன்னாங்க சிரிக்கிறாங்க, அட போய் இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி.
ஓகே. நிச்சயமா சார்.
முத்த காட்சியில் அன்னைக்கு நடித்தாக்கா பெரிய விஷயம். ஆனால் ஆரம்ப காலத்தில் சினிமா வந்த புதுசில் வந்து முத்த காட்சிகள் இருந்தது. நாற்பதுகளுக்கு ஐம்பதுகளில் தான் முத்த காட்சிகள் நின்றுச்சு. ஐம்பதுகள்லேருந்து எண்பது வரலும் முத்த காட்சிகள் இல்லை. அதுக்கப்புறம் முத்த காட்சிகள் இன்னைக்கு முத்த காட்சிகள் ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
ம், ம்.
முத்த காட்சிகள்லாம் ஒன்றுமே கிடையாது.
அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. ஓகே. நிச்சயமா சார். நடக்கக்கூடிய இந்த சீர்கேடுகள் மற்றும் இந்த வைரல் கன்டென்ட்க்காக எந்த அளவுக்கும் எக்ஸ்ட்ரீமுக்கும் போறாங்க அப்படின்ற இந்த விபரத்த வந்து அ இந்த அபாயத்தினுடைய விவரத்த எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.